சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹர மகாதேவ. பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி. அருள்மிகு கற்குடி என வழங்கப்படும் உய்யகுண்டான் திருமலையிலே மகா கும்பாபிஷேகமானது சிறப்பான முறையிலே இங்கே யாகசாலை பூஜைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. 6 கால பூஜைகள் எல்லாம் சிறப்பாக நடைபெற்று திருமுறை விண்ணப்பங்கள், வேத பாராயணங்கள் இப்படியாக சிறப்பான முறைகளிலே மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. பூஜைகள்லாம் யாகசாலை பூஜையெல்லாம் நடந்துருக்கிறது. இந்த தலத்தை பற்றி நாம் அவசியமாக தெரிஞ்சு கொள்ள வேண்டியது. இந்த திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலே மூவரும் பாடிய அற்புத தேவாரம் பெற்ற இந்த தலம். தேவாரத்திலே கற்குடி அப்படின்னு இந்த தேவாரத்தில் சொல்லப்படும் கற்குடிமா மலையாரை கண்டார கண்டே நானே அப்படின்னு சொல்லப்படுகின்ற தேவாரத்தில் இருக்கிறது. ஆனால் அந்த ஊருக்கு வழங்குகிற பேர் உய்யக்குண்டான் மலை அப்படின்னு வயலூருக்கு போகிற வழியில் இந்த தலம் இருக்கிறது. மிக அற்புதமான தலம். 2000 ஆண்டுகளுக்கு முன்னதாக இந்த மலை இருக்கிறது. திருச்சிராப்பள்ளி மலை கரன் அப்படிங்கிற அசுரன் பூஜை பண்ணது. திருச்சிராப்பள்ளியில் திரிசுரன்கிற அசுரன் பூஜை பண்ணினது. திருவெறும்பூரில் தூஷன்கிற அசுரன். 3 பேரும் இந்த மாவட்டத்திலே 3 மலைகளை தேர்ந்தெடுத்து சுயம்பு மூர்த்தியாக பெருமானை எழுந்தருளி இருக்கின்ற அந்த இடத்திலே அவர்கள்லாம் பூஜை பண்ணாங்க. அப்பேற்பட்டதான தலத்திலே வருகிற மகா கும்பாபிஷேகம் வியாழக்கிழமை அன்று 14/11 வியாழக்கிழமை அன்று காலையிலே பத்திரிகையிலே குறிப்பிட்ட வண்ணம் மிக மிக சிறப்பான முறையில் நடைபெறுகிறது. தமிழ்நாடு எங்கும் சிவஸ்தலத்தில் இருக்கின்ற அடியார்கள், பெரியோர்கள் எல்லோரும், ஏன்னா இந்த தலத்தை தெரியாதவங்களே கிடையாது. இந்தியா முழுக்க தெரியும். ஏன்னா பாடல் பெற்ற க்ஷேத்திரம். மலேசியா, சிங்கப்பூர்லேருந்து கூட இந்த தேவாரம் ரொம்ப அற்புதமான தேவாரம். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், திருப்புகழ் அருணகிரிநாதர் அருளியது. இப்படியாக எல்லோரும் பாடிய பாடல் பெற்ற க்ஷேத்திரங்களில் இது ஒரு அற்புதமான க்ஷேத்திரம். இதனையெல்லாம் இந்த நேரத்திலே உங்களுக்கு பகிர்ந்து கொள்வது திருமுறை கலாநிதி பி. பாலசுப்பிரமணிய ஓதுவார், மலைக்கோட்டை தாயுமானசுவாமி கோயில் ஓதுவார் என்பதையும் பணிவோடு இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். முதற்கண் இந்த தலத்திலே பற்றி நாம் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான இந்த தலமானது.
காவேரிக்கு தென்கரையில் தென்கைலாயம் எனும் திருசிராமலைக்கு மேற்கே மலைக்கோட்டையில் இருந்து 5 கிலோமீட்டர் தூரத்திலே வயலூர் சாலையிலே இந்த திருக்கோயில் அமைந்துள்ளது. பல்லவ அரசரான நந்திவர்ம பல்லவனால் அமைக்கப்பட்டதால் நந்திவர்ம மங்கலம் எனவும் வழங்கப்படுகிறது. பழைய காலத்திலே கல்வெட்டுகள்லாம் இதில் இருக்கிறது என்பதை இப்பொழுது தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த நேரத்திலே ராஜராஜ சோழன் காலத்திலே ராஜ்ய சதுர்வேதி மங்கலம் எனவும் திருக்கற்குடி என்னும் தலம் பேராகும். உயிர்கள் உய்யக்கொள்வதற்காக எழுந்தருளினமையால் இந்த சுவாமிக்கு உய்யக்கொண்டான் திருமலை எனவும் பெயர்கள்லாம் வழங்கப்படுகிறது. இந்த திருக்கோயில் கருவறை அர்த்த மண்டபம், மகா மண்டபம், வாத்திய மண்டபம் என விரிந்து காணப்படுகிறது. வாத்திய மண்டபத்திலே உற்சவமூர்த்திகளின் திருவுருவச் சிலைகள் ரொம்ப அற்புதமாக இருப்பதை நாம் எல்லாம் காணலாம். மற்றும் மிக இந்த தலத்தில் இருக்கின்ற மேலும் சிறப்பு ஜேஷ்டாதேவி அஷ்ட பரிவார தேவதைகளில் இவளும் ஒருத்தியாக வைத்து போற்றப்படுகிறாள். இவளை தமிழில் முத்தாள், மூத்தவள் என்பர். இவர் முதலில் ஆதிசக்தியிடம் தோன்றி பின்னர் பாற்கடலில் பிறந்தவள். இவளுக்கு பின்னரே லட்சுமி பாற்கடலில் தோன்றினாள். எனவேதான் லட்சுமிக்கு மூத்தவள் என்ற பொருளில் மூத்தாள் ஜேஷ்டாதேவி என்ற பெயர் இவளுக்கு உண்டாயிற்று. இவர் ஆன்மாக்களுக்கு சோம்பலையும் ஊக்கமின்மையும் வருவிப்பவள். இவளை வருணனின் தேவி என்றும் ஒரு முனிவரின் மனைவி என்றும் புராணங்கள் எல்லாம் கூறும். மிக சிறப்பான முறையிலே இப்பொழுது இந்த தலத்தினுடைய தேவார பாடல்களை எல்லாம் நாம் இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். திருப்பராய்த்துறையை வழிபட்டு வந்தருள்கின்ற காழிப்பிள்ளையார், அதாவது ஞானசம்பந்தர், கற்குடி திருக்கற்குடி என்னும் மலையை வந்து அடைந்தார்கள். அதாவது இந்த தேலத்திலே வந்தார்கள். திருப்பராய்த்துறை தரிசனம் பண்ணிட்டு இந்த ஊருக்கு வர்றார். அம்மன் மேலே எழுந்தருளியுள்ள கனகக் கொழுந்தை, அம்மலையின் மேல் எழுந்தருளியுள்ள கனகக் கொழுந்தை திரிபுரம் எரித்த வீரரை விடையாளியை போற்றி வடந்திகள் என்னும் அற்புத தேவாரம் இதோ உங்களுக்கு. வடந்திகள் மென் முலையாளை பாகமதா மதித்து, வடந்திகள் மென் முலையாளை பாகமதா மதித்து, தடந்திரை சேர்புனல் மாதை தாஷடை வைத்த சதுரரே, இடந்திகள் முப்புரி நூலர் துன்பமோடு இன்பமதெல்லாம் கடந்தவர், காதலில் வாழும் கற்குடி மாமலையாரே.
மிக அற்புதமாக இந்த பாடல்ல துன்பமோடு இன்பமெல்லாம் கடந்தவர் காதலில் வாழும் கற்குடி மாமலையாரே என்று ஞானசம்பந்தர் அற்புதமாக பாடுகிறார்கள். அங்கமோராருடை வேள்வியான அருமறை நான்கும் பங்கமில் பாடலோடு ஆடல் பாணி பயின்ற படிரர் சங்கமது ஆர் குரமாதர்தம் கையின் மைந்தர்கள் தாவி கங்குலின் மாமதிபற்று கற்குடி மாமலையாரே கற்குடி மாமலையாரே காமருவார் போழில் சூழும் கற்குடி மாமலையாரை நாமரு வன்புகழ் காழி நலம் திகழ் ஞான சம்பந்தர் பாமரு செந்தமிழ் மாலை பத்திவை பாடவல்லார்கள் பூமலிவானவரோடு பொன்னுலகில் பொலிவாரே. அற்புத தேவாரம் இங்கே நாம் எல்லாம் கேட்கின்ற ஒரு பெரும் பேரு. திருநாவுக்கரசு நாயனார் இந்த கற்குடியிலே வந்து தரிசித்து கற்பகத்தை கற்குடியில் விழுமியானை கற்பகத்தை கண்ணார கண்டேனானே என்று பாடிய அற்புத தேவாரம். வானவனை வானவர்க்கு மேலானானை வணங்கும் அடியார் மனத்துள் மருவி புக்க தேனவனை தேவர் தொழு கலலான் தன்னை செய்குணங்கள் பலவாகி நின்றவென்றி கோணவனை கொல்லை விட ஏற்றினானே. குழல் முழவம் எம்ப கூத்தாட வல்லகானவனை கற்குடியில் விழுமியானை கண்ணார கண்டேன் நானே. அது மட்டுமல்ல, யாருங்கொடியாள் பெரியார் மலர் கொன்றையினாய் படையார் வெண்மழுவா பரமாய பரம்பரனே கடியார் பூம்பொழில் சூழ் திருக்கற்குடி மண்ணு நின்ற அடிகேள் எம்பெருமான் அடியேனையும் அஞ்சல் என்னே. இங்கே மார்க்கண்டேயருக்கு சிரஞ்சீவி பதம், சிரஞ்சீவி பதவி இங்கே உறுதி செய்யப்படுகிறது. மார்க்கண்டேயர் இங்கே வந்து வழிபட்டார். அவருக்கு 16 வயதிலேயே அவருக்கு முடிவு வந்தது. இங்கே சாமியை வழிபட்ட மாத்திரத்திலே என்றும் 16 என்ற சிரஞ்சீவி பட்டம் இங்கே வழங்கப்பட்ட தலம். அதனால் இந்த தலத்தை வழிபட்டால் நமக்கெல்லாம் ஆயுள் பெருகும்.
திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் மூவரும் பாடிய அற்புதமான தலம் என்பதையெல்லாம் தெரிவித்து இங்கே ரெண்டு அம்பாள், பாலாம்பாள், அஞ்சனாட்சி அம்பாள், உஜ்ஜீவநாதர் எழுந்தருளியிருக்கின்றார்கள். அவர்களுடைய மகா கும்பாபிஷேகம் 6 காலம் நடைபெற்றது. 14-11-2024 அன்று மகா கும்பாபிஷேகம் வியாழக்கிழமை என்று சிறப்பாக நடைபெறும் என்பதை அன்போடு தெரிவித்து அனைவரும் வந்து தரிசிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா கும்பாபிஷேகங்கிறது 12 ஆண்டுகள் தரிசித்த பலனை நமக்கெல்லாம் அருள வல்லது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். சிவா திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு விரைவா போற்றி, உஜ்ஜீவநாதர் திருவடிகள் போற்றி போற்றி, பாலாம்பிகை அஞ்சனாட்சி அம்மன் திருவடிகள் போற்றி போற்றி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அன்புடைய பெரியோர்களே, ஆதிசக்தி ஏஎஸ் இங்கிலீஷில் அந்த தொடர்ந்து ஆன்மீக நிகழ்ச்சிகளை இவங்க எடுத்து அனுப்புகிறாங்க. AS Trichy அப்படிங்கிற சேனலில் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்கலாம்.